அம்சங்களை பற்றி பார்த்தோன்னா, மொத்தமாக தேவார பாடல் பெற்ற சிவாலயங்கள் இரநூற்றி எழுபத்தி ஆறு. இதை பற்றி நாம் பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். நம்மளோட சேனலில் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே இதுக்காக இருக்குது. இந்த இரநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இரநூற்றி அறுபது சிவாலயங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த திருவிழாங்காடு வடாரண்யேஸ்வரர் கோயில் வந்து அதில் ஒன்று. அது மட்டும் அல்லாமல் அடுத்த சிறப்பம்சமாக பார்த்தோன்னா, தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலங்களையும் சேர்த்து மொத்தமாக ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் இருக்குது. அதுலேயும் இது ஒரு சக்தி பீடமாக அமைஞ்சிருக்கு. காளிக்கான சக்தி பீடமாக இது இருக்குது. அப்புறம் மூணாவதாக இருக்கிற சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோன்னா, நடராஜர் தன்னுடைய நாட்டியத்தை தினமும் ஆடும் சபைகள் வந்து ஐந்து. அது பஞ்ச சபை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ரத்தின சபையாக இந்த வடாரண்யேஸ்வரர் கோயில் இருக்குது. நாலாவது சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோன்னா,